நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எப்படி ஒரு கை எப்படி சுருக்கம் இல்லாமல் கட் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஒரு கை வந்து நம்மளுக்கு சுருக்கம் வருதுன்னா கட்டிங்லேயும் நம்ம சில தப்புகள் ஏதாவது பண்ணாலும் கை சுருக்கம் வரும். நம்ம இந்த கட்டிங்கில் முதல் எப்படி நம்ம கையை கரெக்டாக வெட்டணுன்றதை பற்றி பார்க்கலாம். கையில் இந்த மாதிரி பிசு உள்ள பகுதி பிசு இருந்தால் கட் பண்ணிக்கலாம், நேரம் இருந்தால் விட்டுடலாம். அப்படி ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம ஒரு ஸ்கேல் அளவுக்கு இது ஹெம்மிங்கான பகுதி இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இதை பிசுறு மூடி தைக்கவும் இது ஹெம்மிங் பகுதியாக நம்ம வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கை நம்ம எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கையோட பேக் சைடு தான் நம்ம அளவு வைக்கணும். ஃப்ரண்ட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியான அளவுக்கு கையோட உயரமோ சுற்றளவோ கரெக்டான அந்த ஆம்ஹோல் வளைவும் கிடைக்காது. அதனால் கையோட பேக் சைடு தான் நீங்கள் அளவுக்கு எடுத்துக்கணும். பாருங்கள், கையோட பேக் சைடு தான் நான் வைக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக நம்ம இந்த ஹெம்மிங் பகுதி விட்டதுக்கு பாருங்கள், கரெக்டாக இந்த அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லென்த்து இங்கேருந்து கரெக்டாக பாருங்கள். கையை ரொம்ப இழுக்கவும் வேணாம், ஃப்ரீயாகவும் விட வேணாம். பாருங்கள், நார்மலாக கையை வச்சு இந்த பாருங்கள் அந்த வளைவு இருக்குது, அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சில் போடுங்க. இதோட நல்லா தடவி விட்டு பாருங்கள், அதுக்கு நேராக ஒரு கோடும் தையலுக்கு இந்த ஷேப் வருது பாருங்கள், அதில் கரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இப்படி போட்டுக்கோங்க. இதான் நீங்கள் கரெக்டாக பார்க்க வேண்டியது. இதை கரெக்டாக நீங்கள் வச்சிங்கன்னா தான் சுருக்கம் இல்லாமல் இருக்கும் கை. இந்த இடத்துல சென்டரில் ஒரு கையை வச்சுக்கோங்க. நல்லா இப்படி தடவி கொடுத்துட்டு இந்த சென்டர் பகுதி இங்கே கோடு இங்கே பாருங்கள், தையல் இருக்குது பாருங்கள். இந்த தையலுக்கு நேராக ஒரு விரலை வச்சுக்கோங்க. விரலை வச்சுட்டு அப்படியே ப்ளவுஸை தூக்கிட்டு கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேப் உங்களுக்கு வரைய வரலைன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி இந்த இடத்துல கையை வச்சு நேராக தடவி விட்டு பாருங்கள், அப்படியே தூக்கிட்டு ஒரு இது போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதேமாதிரி தடவி வாங்க, இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை இன்ச்சு தள்ளி இங்கே வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேருந்து ஒரு டாட் எடுத்துக்கோங்க. இது தையலுக்கு. இதுதான் நம்ம கையை அளவெடுக்க வேண்டிய முறை. இது பிகினர்ஸாக இருக்கிறவங்க கட்டாயம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கையோட ஷேப் நம்மளுக்கு வந்துடும்.
பகுதி இதுதான். இதில் ஏற்ற இறக்கம் எடுக்கிறது பார்த்துக்கோங்க. இங்கேருந்து 1 இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தோன்னா இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இதனுடைய சென்டர் பகுதி, இந்த சென்டர் பகுதி எதுன்னு பார்த்துட்டு நீங்கள் இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இதில் ஒரு 1/2 இன்ச், ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 1 இன்ச்சிலேருந்து இந்த 1/2 இன்ச்சில் வந்துட்டு பாருங்க, அப்படியே ஷேப்பாக கொண்டு போய் இதில் முடிச்சிருங்க. இப்படி முடிக்கும்போது உங்களுக்கு ஏற்ற இறக்கம் எடுக்க கரெக்டாக வரும். இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம எது எதுவோ அந்தந்த இடத்துல ஒரு மார்க்கர் போட்டுக்கோங்க. இப்படி ரெண்டாக பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு போடும்போது உங்களுக்கு இப்படி மடித்து போடும்போது 3 லேயரை கூட எடுத்துருவீங்க. அப்போ தப்பாயிடும். இது மாதிரி பிரித்து போட்டிங்கன்னா இந்த 2 லேயர் மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல வந்து ஏற்ற இறக்கத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுதான் பகுதி. இப்படி பாருங்கள், இந்த கை எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த ஷேப்பை மொட்டையே விடாமல் இந்த மாதிரி ரவுண்டாக கொண்டு வந்து நிறுத்துங்க. இப்போ கையை வந்து வெட்டியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.